வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ முதல்ல இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியோட முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ முதல் ப்ரோமோவில் ரயானு, muthukumaran, Manjari, Soundarya, Jacqueline இவங்க 5 பேர் உட்காந்து ஒரு இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பேசுகிறாங்க, என்ன நினச்சிங்கன்னு ரெக்கார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து நமக்கு தெரியப்படுத்துறது என்னென்னா, நேற்று முத்து பண்ண அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு டீம் 2 டீம் பிரித்தார் இல்லைங்களா? ஸோ அது வந்து தவறு தான், சரிங்களா? அது தவறு தான், அது முத்துவுக்கும் தெரியும், நம்மளுமே அதை வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணிட்டோம். பட் ஆனால் இப்போ அதை என்ன பண்ணுறாங்க, அதுவும் மெயினாக ரயான் என்ன பண்ணுறாருன்னா, ரயானுக்கு முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணால் அதை வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதை வந்து ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி அதை பெருசாக்கணும். நேற்று முத்து வந்து பல இடங்களில் வந்து அவரோட பேச்சுக்கள்லாம் தடுமாற்றம் இருந்துச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரயானு. நேற்று நீங்கள் நல்லா தான் கேம் விளாண்டீங்க ரயான், பட் ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ணுறது வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒரு விஷயம் மாட்டிக்கிட்டு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை போட்டு திருப்பி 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 பேசி அதை திருப்பி திருப்பி அதை பெருசாக ப்ரொவோக் பண்ண ட்ரை பண்ணுறீங்களே. இன்னொன்று, அந்த விஷயத்தில் நீங்கள் ஏன் வந்து ராணுவ பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு முத்துவை எந்த அளவுக்கு பிடிக்காதோ அதே அளவுக்கு ராணுவனாலும் உங்களுக்கு பிடிக்காது. பட் அப்படி இருக்கும்போது கூட நீங்கள் ராணுவ பக்கம் ஸ்டாண்ட் எடுக்க காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல முத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்துவோட பிரச்சனைகள் மறைக்கப்படுது. இவங்க பேசுறதுனால முத்து பண்ண அந்த டீம் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணது மறைக்கப்படுது. நம்மளை ஒரு ஆளாக எல்லாம் அட்டாக் பண்ணுறாங்க, அதை தானே நீங்களும் எதிர்பார்த்துருப்பீங்க, அதை தான் நீங்களும் எதிர்பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா அதை அப்பயே பேசியிருக்கலாம் இல்லையா? ஒரு ஆளாக நம்ம ஒரு ஆளாக எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இப்போ வந்து அதை வந்து மறைக்கப்படுது. ராணுவம் வந்து ஒரு பிரச்சனை பண்ணானோடனே இதை மூடிட்டு எல்லாம் அதை பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போய் அதை பேசக்கூடாது, எல்லாரும் இதுக்கு வரணுங்கிறதுனால தான் நேத்திலேருந்து நீங்கள் இதை சுற்றி சுற்றி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போய் சுற்றி சுற்றி அதை வந்து கேள்வி கேட்டீங்க. இப்போ காலைல வெளில உட்காந்து நீங்கள் ப்ரோமோவில் பேசுறது கூட எப்படி இருக்குது அப்படின்னா, ஓப்பனாக தெரியுது நீங்கள் ஒரு விஷயத்தை ப்ரொவோக், அதாவது முத்துவை ப்ரொவோக் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை நல்லா தெளிவாக தெரியுது. இந்த மாதிரி நீங்கள் என்னை பார்த்து பயந்துட்டீங்க அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையிலே நல்லாவே தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நீங்கள் வந்து முத்துவை பார்த்து பயந்து தானே ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு விளாண்டீங்க, கரெக்டாக? என்னதான் இருந்தாலும் நீங்கள் சிங்கிளாக விளாண்டீங்க, இங்கே டீம் போட்டு விளாண்டது தப்பு தான். ஆனால் இந்த ப்ரொவோக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இது ரொம்ப தப்பாக தெரியுது. முத்து இப்படி பண்ணிட்டான், முத்து இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான் பண்ணிட்டான் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களே, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு கேம் பண்ணுறீங்க. ஸோ எப்படி போகுது அடுத்தடுத்துங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.